ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம channel love with Rubi style. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி உட்காந்து பேசுகிறோம். போன டைமெல்லாம் பொங்கல் முடிஞ்சு கிளைமேட் மாறினனால பயங்கர சளி, ஃபீவர் இதுக்கெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் உட்காந்து பேச வந்திருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு வீடியோ தான், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ நான் வந்து வீட்டில் வந்து வீடு எல்லாருமே வீடு க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றுவோம் அப்படிங்கிறப்ப வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை வீடு சுத்தம் பண்ணுவோம். அப்போ என்ன செய்கிறது, எல்லா வேலையும் பார்த்துட்டு வீடு சுத்தம் க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு சில பேர்த்துக்கு குனிஞ்சு நிமிந்து பேக் பெயின் இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு குனிஞ்சு நிமிந்து வீடு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமம் தான். அது எனக்குமே ரீசெண்டாக அந்த ப்ராப்ளம் இருக்குது, பேக் பெயின் இதெல்லாம் இருக்குது. அதனால நான் வந்து என்ன தெரியுமா, மாப் போட்டு க்ளீன் பண்ணுவேன். இல்லைன்னா என்னென்னா அந்த ஒரு சில மாப்பில் வந்து அந்த அழுக்கு போகாது. அப்படிங்கிறப்ப பக்கெட்டில் தண்ணி எடுத்து அதை புழிஞ்சு லைசாலெல்லாம் கொத்தி நல்லா உட்காந்து தேய்ப்பேன். அதுவே நமக்கு பாதி கை வலியும் எடுத்துக்கும், முதுகு வலியும் எடுத்துக்கும். ஏன்னா வீட்டில் ஒரு ரூம் இருந்தால் பரவாயில்ல, பெட்ரூம் ரெண்டு இருக்குது, ஒரு ஹால் இருக்குது. அது போக நம்ம கிச்சன் மேலே எல்லாம் சுத்தம் பண்ணணும், சின்ன சின்ன டஸ்ட் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம சுத்தமாகவே க்ளீன் பண்ணணும். ஈர துணி போட்டு போட்டு எடுக்கிறது ரொம்ப சிரமமான வேலை. நான் அப்படி தான் பண்ணு பண்ணுவேன். எங்கள் வீட்டில் சுத்தம் பண்ணுறது நான் அப்படி தான், ஒன்றும் இல்லை மாப் போடுவேன், இல்லைன்னா ஈர துணி போட்டு தொடச்சி எடுப்பேன். நீங்கள் எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? நீங்கள் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க? மாப்பு யூஸ் பண்ணுவீங்களா? இல்லை துணி வச்சு தான்? ஒரு சில பேர் எனக்கு துணி தான் யூஸ் பண்ண பிடிக்கும் அப்படின்னு துணி யூஸ் பண்ணுவீங்களா? இல்லை வேறு எதுவும் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அது எனக்கு ஒரு அது சிரமமாக ஆமாம் ஆயிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதான் மாப்பு போட்டாலுமே அந்த மாப்பை மறுபடியும் புளியிறோம்ல, திரும்பியும் அது ஒரு மாதிரி அழுக்கு, மாப்பில் உள்ள அழுக்கே ஒட்டும். அப்படிங்கிறப்ப எனக்கு அது ரொம்ப ரிஸ்க்கான வேலையாக இருந்துச்சு. அப்போ தான் நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்தோம். வீடு மட்டும் துடைக்கிறது இல்லாமல் அந்த சின்ன சின்ன டஸ்ட் எடுக்கிற மாதிரி, காரு, அவருமே எங்கள் வீட்டுக்காரருமே காரில் சும்மா செப்பல் போட்டுட்டு வரோம், மிதிக்கிறோம், மண் ஓட்டுது, அது ஓட்டுது, நான் டெய்லி நான் க்ளீன் பண்ணுறது எனக்கு சிரமமாக இருக்குன்னு அவர் ஒரு சைடு புலம்பிக்கிட்டே இருந்தார். அப்போ வீடும் நம்ம க்ளீன் பண்ணணும், காரையும் நம்ம சுத்தம் பண்ணணும். அப்போ நம்ம ஏதாவது அது ரெண்டையும் சேர்த்து செய்கிற மாதிரி ஏதாவது வாங்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் எனக்கு வந்து நான் ஒரு ரிவ்யூ பார்த்து ஒரு பொருள் வந்து, இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, என்னோட பர்சனல் யூஸ்க்காக தான். அவங்க ரிவ்யூ எல்லாம் நல்லா இருந்துச்சு, அதை பார்த்து நம்மளும் வாங்கலாமே அப்படின்னு வாங்கியிருந்தேன். நிறைய பேர் ஏதோ இந்த ரோபோ இதெல்லாம் வச்சு என்னமோ பண்ணுறேன், மிஷின் வச்செல்லாம் பண்ணுறேங்கிறாங்க. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராடக்டை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, என்னோடய ஃபீல் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு என்னோடய ஃபீல் தெரியும். வாரம் ஆனால் வீடு சுத்தம் பண்ணுறது எவ்வளோ சிரமம், அதை சுத்தம் பண்ணிவிட்டு அழுக்காக்காமல் டஸ்ட் அங்கங்கே ஒட்டுற இருக்கும், அங்கங்கே சின்ன சின்ன தூசி. இப்போ இந்த டிவி ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நிறைய மணல் மாதிரியெல்லாம் போய் அடைஞ்சு கிடக்கும். அதெல்லாம் போய் போய் நம்ம கரண்ட் இருக்க இடத்துலலாம் போய் போய் ஈர துணி வச்சு துடைக்கவும் முடியாதுல்ல. அதெல்லாம் எவ்வளோ ரிஸ்க்குன்னு என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் விட என்ன பெரிய விஷயம்னா, நம்ம அப்போ தான் வீடை தொடச்சி காய வைக்கணுமேனு தொடச்சிக்கிட்டு இருப்போம். வெளியே போயிட்டு பாப்பா வந்து வரும், அதுக்கப்புறம் அவர் வருவார். அந்த மண் காலில் உள்ள மண்ணெல்லாம் அப்படி அப்படியே ஒட்டும். நமக்கு என்ன ஆகும், டென்ஷன் தான் ஆகும். ஏதாவது வீட்டு வேலை செய்கிறப்ப யாராவது ஏதாவது ஒரு சின்ன குப்பை போட்டாலும் கூட்டணும்னா நமக்கு எவ்வளோ கோவம் வரும். அதே மாதிரி தான் அவங்க காரு அப்போ தான் போயிட்டு வாட்டர் வாஷ் எல்லாம் விட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், எங்கேயாவது நம்ம அழுக்கு செப்பலெல்லாம் போட்டுட்டு டக்கு டக்குன்னு ஏறுவோம், பூவை தூக்கி இதுக்குள்ளே போடுவோம், அந்த இதுக்குள்ளெல்லாம் சொருகி வைப்போம். அப்போ நம்மளை மாதிரி தான் அவங்களுக்கும் டென்ஷன் ஆகும். இது வந்து இயல்பு தான். இது வந்து கோவப்பட கோவம் வரும், ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறோம்ல, அதனால கோவம் வரும். ஆனால் இது கோவப்பட்டு ஒரு வேலையும் இல்லை, ஏன்னா இது நடக்க தான் செய்யும். அப்போ அந்த ரெண்டு வேலைக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும்ல அப்படின்னு. இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது தான். எங்கே பார்த்தாலும் சீவிரம் அந்த முடி வந்து கொத்து கொத்தா விழுதான். அதில் வந்து நம்ம ஈர துணி ஏதாவது தண்ணி ஏதாவது கொட்டுனா அந்த முடி வந்து டைல்ஸோட இல்லைன்னா சிமெண்டோட அப்படியே ஒட்டுது, கூட்டுனா வராது. அதை நம்ம கை வச்சு தான் மறுபடியும் மறுபடியும் தரையிலேருந்து எடுத்து எடுத்து வெளியே சுருட்டி போட வேண்டியதாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் இந்த ஒரு பொருளை நான் ஆன்லைன்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதை அவருமே சர்ச் பண்ணி பார்த்தாரு. அவர் தான் மோஸ்ட்லி நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு இது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரூபி, இதில் வந்து நம்ம நிறைய வேலை பண்ணலான்னு. என்ன வேலைன்னு எனக்கும் தெரியலை, ஒரு வேலை இல்லை ரூபி, இதில் வச்சு நீ நிறைய வேலை பண்ணலாம், எனக்குமே காரெல்லாம் க்ளீன் பண்ண யூஸ் ஆகும் அப்படின்னாரு. Vacuum cleaner தான் வாங்கியிருக்கோம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். அதை நீங்களும் தான் பார்ப்பீங்க. யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி நிஜமாக நல்லா இருக்கா இல்லை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரியலாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? அன்பாக்சிங் பண்ணுறதுலேருந்தே நான் காட்டுறேன். ஏன்னா நானுமே இதை ஃபஸ்ட் டைம் இப்போ நேரில் தான் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குது எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். ரியலாகவே இதை காட்டுறேன். ஏன்னா முன்னாடியே பார்த்து வச்சுட்டு அதெல்லாம் காட்டுறல, அப்படியே தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். பார்சல் எல்லாமே ரொம்ப சேஃப்டியாக தான் வந்திருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமேசான் சொல்லலாம் தானே, அமேசான்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்சலுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா சேஃப்டியாக தான் அனுப்பியிருக்காங்க. மொத்தமாக எடுத்துடுறேன் ஃபஸ்ட்டு, ஏன்னா எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இது என்ன வித்தியாசமாக இருக்குது. இதுதான் அது. இதை நம்ம தான் வந்து அட்டாச் பண்ணிக்கணும். ஏன்னா இது எல் அதான் சொன்னேன்ல, ஒன்றுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, ஒவ்வொன்றுக்காக டஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஈரம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனித்தனியாக இருக்குது. அப்படிங்கிறப்போ அதை நம்ம தான் பார்த்து அட்டாச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து இதில் என்ன பண்ணியிருக்காங்க அதை பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, கீழே ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. இதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தால் லாக் எடுத்துரும், விட்டால் லாக் உள்ளே தெரியுதா, அந்த லாக் வந்து உள்ளே ஜாயிண்ட் ஆகும். அப்போ இதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம எடுக்கிறப்ப இதை அழுத்தி பிடிச்சிட்டு இழுத்தா வந்துடும். இப்போ லாக் இப்போ இழுத்தா வராது, அந்த லாகை அழுத்திக்கிட்டு இழுத்தா மட்டும்தான் வரும். இப்போ இந்த சின்னதாக ஒன்று இருக்குல்ல, அந்த இதை வந்து நம்ம இங்கே சொருகிட்டு நம்ம சந்தில் இருக்க அழுக்கெல்லாம் நம்மளால் கையிலையும் கைவிட்டு எடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப இடுக்குக்குள்ளெல்லாம் இருக்கும் தூசி மாதிரி. அதை ஈர துணி போட்டு தொடச்சி தொடச்சி எடுக்க முடியாது. அப்போ இந்த இதை மாட்டிட்டு நம்ம ஸ்ப்ரப் ஆன் பண்ணால் போதும். இப்போ நான் ஆன் பண்ணி காட்டலை, செய்கிறப்ப நான் ஆன் பண்ணி காட்டுறேன். வச்சு இது பண்ணால் எடுத்துடலாம். அது இல்லாமல் இதை கழட்டுனா அந்த டஸ்ட்டு நம்ம அழுக்கு உள்ளெல்லாம் இருக்க தனியாகவும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு ஐட்டம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எங்கடான்னு கேட்பீங்க. இதை வந்து நம்ம மாட்டிட்டு இதில் மாட்டிட்டு இது வந்து வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு. இதை வச்சு எப்படிடா வீடு க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. தண்ணி எங்கே இருக்குது? தண்ணியெல்லாம் இதுக்குள்ளே தான் நம்ம தான் ஊற்றணும். இதை திறந்துட்டா இதில் ஹோல் இருக்குல்ல, இதில் தண்ணியை நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நம்ம லிக்யூடு வீடு கழுக எல்லோரும் ஒவ்வொரு லிக்யூடு ஊற்றுவோம். அந்த ஏதாவது நம்ம பிடிச்ச லிக்யூடை இதில் ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதில் சொருகிட்டு நம்ம வீடை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா இருக்கு, ஆனால் சாஃப்டாக இருக்குது. இதை தொடச்சிட்டு நம்ம அழுக்காச்சுன்னா இந்த ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி காய வச்சுட்டு மறுபடியும் நம்ம எப்போ வீடு க்ளீன் பண்ணுறோமோ அப்போ ஒட்ட வச்சு வீடு க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடு நம்ம இப்படி தான் க்ளீன் பண்ணுவோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகிறதுக்கு ஒரு சின்ன பால் இருக்குது. அது வந்து மூவ் ஆகும் தரையில். நான் செஞ்சு காட்டுறப்போ உங்களுக்கு தெரியும், மூவ் ஆகும், இப்படியே ரொட்டேட் ஆகும். அதனால நமக்கு ஈஸியாக இப்படி சுற்றும், சுற்றிக்கிட்டு இப்படி நம்ம நின்றுக்கிட்டு எங்கே வேணாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதே ஹோலில் இதை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதே ஹோலில் இதை வந்து மாட்டுனா ஸ்ட்ராங்காக மாட்டிடும். அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு டஸ்ட் எடுக்கணும்னா இந்த இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பண்ண ஆரம்பிக்கலாமா? வீடு எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு டஸ்டெல்லாம் எப்படி ரிமூவ் ஆகுதுன்னு இதில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வந்து பைப்பில் வந்து நம்ம தண்ணி பிடிக்கிறோம். அது நீங்கள் லிக்விட் அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இதை வந்து இதில் மாட்டிடணும். இதை வந்து இப்படி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணால் உள்ளே வந்து லாக் ஆயிரும். இன்னொன்று மெயினான விஷயம், இது வந்து கரண்ட்டில் தான் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இதுக்கு வந்து யூஸ் பண்ணால் பவர் தேவை. ஒயர் வந்து நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ப்ளக்கில் சொருவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நீட்டாக வந்து அப்படியே டஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா நீட்டாக வந்து எடுத்துருது. காருக்கு யூஸ் பண்ணும்போது அப்படி தான், காருக்கும் நம்ம வந்து கரண்ட் யூஸ் பண்ணோம். அதாவது பார்த்தா நம்ம வந்து ப்ளக்கு வந்து காரில் அடாப்டர் அந்த மாதிரி போட்டு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இது தனியாக வந்து ஒரு அடாப்டர் வாங்கணும். அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து கரண்ட்டில் வீட்டில் இருந்து கூட ப்ளக்கு போட்டு கூட எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு. நல்லா நீட்டாக பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா நீட்டாக எடுத்துருச்சு.
இதுவும் மாப் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து என்னென்னா நம்ம வந்து அதை புழிஞ்சி எடுத்து தண்ணி அலசி புழிஞ்சிக்கிட்டு இருப்போம். இது வந்து அப்படி பண்ண தேவையில்ல. அதை போட்டோம்னாவே அதுவே வந்து உள்ளே அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே இழுத்துருது. ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க அந்த டஸ்ட்டை மட்டும் நம்ம கொட்டிடலாம். அதேமாதிரி காரில் இருக்க டஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம கழட்டி கூட காரில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் எடுத்து போகலாம். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, தனித்தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை வந்து டேக் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.